Hi friends, welcome to KARMUKIL REAL ESTATE. நான் உங்கள் கார்த்திகேயன். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற வீடு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் 900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டப்பட்ட வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டு மனையோட அளவு பார்த்தீங்கன்னா 25க்கு 40 அப்படிங்கிற அளவில் மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து கட்டப்பட்ட வீடுங்க. மெயின் கேட் வந்துட்டு நமக்கு நல்ல அகலமான மெயின் கேட் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோட அளவு நல்ல ஒரு லக்ஸரியான கார் நிறுத்துகிற அளவுக்கு போர்ட்டிகோ அளவு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வீட்டோட போர்ட்டிகோ. வீட்டோட போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா நல்ல நீள அகலமாக ஒரு நல்ல லக்ஸரியான கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல ஸ்பேஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோவில் இருந்து நமக்கு ஸ்டேர் கேஸ் வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அவுட்டர்லேயே வந்துட்டு நமக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்துட்டு பைப் கனெக்ஷன் வந்துட்டு 3 பைப் கனெக்ஷனோடு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. முறைப்படி வாஸ்துப்படி அமைக்கப்பட்ட வீடு தாங்க இது. போரோட அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 450 அடி போரோட அளவு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹால் சைஸுங்க. வீட்டோட ஹால் சைஸ் பார்த்திங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற அளவில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பூஜா ரூம் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 5க்கு 4 அப்படிங்கிற சைஸில் ஒரு பூஜா ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா 10க்கு 8 அப்படிங்கிறதுல கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சனோட வால் ஃபுல்லாகவே வந்துட்டு நல்ல டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனில் வந்துட்டு ஒரு நல்ல லாஃப்ட் வசதி ஒன்று பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சிங்க் ஃபுல்லாகவே வந்துட்டு நம்ம கிரானைட் கல்லில் சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் வந்துட்டு நல்லா 2 பெரிய விண்டோ வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூமில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் ப்ளஸ் வந்துட்டு ஒரு கிட்ஸ் பெட்ரூம், 2 பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் வந்து வித் அட்டாச்சோட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் வித் அட்டாச்சோட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூம் டைல் ஒர்க் எல்லாமே நல்லா மேட் ஃபினிஷிங் அண்ட் சைனிங்கோட நமக்கு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டார்க் அண்ட் லைட் கலரில் சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிட்ஸ் பெட்ரூமோட அளவு பார்த்தா 10க்கு 10 அப்படிங்கிற அளவில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூமுக்குமே வந்துட்டு நமக்கு நல்ல காற்றோட்ட வசதி இருக்கிற மாதிரி நல்ல பெரிய விண்டோவோட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அவுட்டர் டாய்லெட்டுமே வால் ஃபுல்லாகவே வந்து நல்ல டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸ்டேர் கேஸ் பார்த்திங்கன்னா நல்லா குழந்தைங்களாம் சேஃபாக இருக்கிற அளவுக்கு ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைக்கப்பட்ட வீடு தாங்க இது. இந்த வீட்டுக்கு blue print, panchayat approval, plan approval எல்லாமே எல்லா டாக்குமெண்ட்டுமே உங்களுக்கு கிளியராக இருக்குதுங்க. மேலும் டீட்டெயிலுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.